வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கை மக்களுக்கு தை திருநாளை முன்னிட்டு ஜனாதிபதியிடமிருந்து பரந்த செய்தி. டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை உயர்வு. ஐந்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிப்பு. பலத்த காற்று, காட்டுத்தீ பரவல் மேலும் மோசமடையும் அபாயம். இனி விரிவான செய்திகள். தை திருநாளை முன்னிட்டு அனைத்து மக்களுக்கும் தனது வாழ்த்து செய்தியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், அறுவடை திருநாள் என்று பொருள்படும் தைப்பொங்கல் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் மற்றும் இந்துக்களால் மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படுகிறது. நிறைவான அறுவடைக்கு பங்களித்த சூரியன், பூமி, மழை மற்றும் பசுக்கள் உபகரணங்களுக்கு நன்றி செலுத்துவது இந்த நாளின் சிறப்பம்சமாகும். இந்த விழா தை மாதத்தின் முதல் நாளிலே கொண்டாடப்படுகிறது. சூரியனின் வடக்கு நோக்கி செல்லும் உத்தராயணம் தைப்பொங்கல் நாளில் தொடங்குகிறது. புதிய திசையை நோக்கி செல்லல், மனித சமூகத்தின் உள்ளக வெளிப்புற சுகையாழ்வு என்பவன தைப்பொங்கல் பண்டிகையின் அர்த்தமாகும். இந்த நாட்டு மக்களின் நற்பண்புகள், நல்லிணக்கம் மற்றும் சுகவாழ்வு என்பவற்றை மேம்படுத்தி சமூக மாற்றத்திற்கான ஆரம்ப முயற்சியாகவும் சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறைக்கான புதிய ஒரு திரையின் தொடக்கமாக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ள சமயத்தில் தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. வரலாற்று ரீதியாக வேரூன்றிய ஆசி மரபுகளின் மனிதருக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையிலான பிணைப்பு பிரிக்க முடியாதது. தைப்பொங்கல் தினத்தால் வெளிப்படுத்தப்படும் அந்த மரபுகள் இந்த திட்டத்தின் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் தைப்பொங்கல் கொண்டாட்டம் மக்களின் கலாச்சார வாழ்வில் புதிய நம்பிக்கைகளை கட்டியெழுப்புகிறது. நாட்டில் உருவாகியுள்ள புதிய உத்வேகத்துடன் இலங்கையர்களாகிய தம் அனைவருக்கும் அழகான வாழ்க்கை என்ற நம்பிக்கையை தம் இதயங்களில் சுமந்து புத்தாண்டில் புதிய உற்சாகத்துடன் முன்னோக்கி கொண்டு செல்லும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதற்காக சுற்றுச்சூழல் முன்னேற்றத்திற்கு உகந்த முன்னுரிமை அளிக்கும் ஒரு புதிய கலாச்சார நெறிமுறை இருப்பை உருவாக்குவதன் மூலம் நிலையான அமைதி, நல்லிணக்கம் என்பவற்றை மேம்படுத்துவதற்கு தேவையான கொள்கைகளை நடைமுறைப்படுத்தும் தலைமை பொறுப்பு மற்றும் பொறுப்புக்குறையை நாங்கள் ஏற்கின்றோம். நாட்டிற்கும் மக்களுக்கும் பல நல்ல விடயங்களை நிறைவேற்ற உறுதி பூண்டு நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நாங்கள் அந்த வாக்குறுதிகளை தடைகளுக்கு மத்தியிலும் பின்வாங்காத துணி அசைக்க முடியாத உறுதியுடன் நிறைவேற்ற உறுதி பூண்டுள்ளோம். இந்த நாட்டு மக்களின் முகங்களில் நீடித்த புன்னகையும் கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட இந்த செயற்பாட்டில் புதிய அணுகுமுறைகளுடன் ஒற்றுமையுடனும் பங்கேற்புடனும் ஒன்றிணைய உங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றேன். சுபமான ஆரம்பத்திற்கு இந்த பொங்கல் கொண்டாட்டம் பாரிய ஆசீர்வாதமாக அமைய வேண்டுமென்று நான் பிரார்த்திக்கின்றேன். இலங்கை மற்றும் உலகளாவிய இந்த பக்தர்கள் அனைவருக்கும் நல்லிணக்கம் மற்றும் நன்றியுணர்வு நிறைந்த வளமான மற்றொரு மகிழ்ச்சியான தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் கடந்த வருடத்தில் மாத்திரம் நாற்பத்தி ஒன்பதினாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அத்துடன் இருபத்தி நாலு உயிரிழப்புகள் பதிவாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஐந்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இதனை அறிவித்துள்ளது. அதன்படி பதுளை, நுவரெலியா, குருநாகல், கண்டி மற்றும் மாத்தளை ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் பலத்த காற்று வீசுவதால் காட்டுத்தீ பரவல் மேலும் மோசமடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. காட்டுத்தீ பரவல் காரணமாக அமெரிக்காவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி நாலாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை தீயணைப்பு படையினர் முன்னெடுத்து வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.